நிறுவனம் வெறும் உரிமையாளருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. இது அனைவருக்குமானது. பை பிரவின் இன்ஜினியரிங். பல தொழில்கள் ஒருவரின் சேமிப்பிலிருந்து தொடங்குகின்றன, சில சமயங்களில் அடமானம் வைக்கப்பட்ட நகைகளிலிருந்தும் கூட. நிறுவனத்தின் முதுகெலும்பாக அமைவதற்கு அவர் திறமையான மற்றும் திறமையான நபர்களை பணியமர்த்துகிறார். சம்பளம் மற்றும் வாடகை சரியான நேரத்தில் செலுத்தப்படுகிறது. நேர்மை நம்பிக்கையையும் ஸ்திரத்தன்மையையும் உருவாக்குகிறது. தொழிலாளர்கள் அதை தங்கள் நிறுவனம் என்று உணரும்போது விசுவாசமும் அக்கறையும் இயல்பாகவே அதிகரிக்கும். ஈகோ இல்லாமல் ஒன்றாக வேலை செய்வது நிலையான முன்னேற்றத்தையும் பகிரப்பட்ட பெருமையையும் உருவாக்குகிறது. சிறிய கெட்ட பழக்கங்கள், தாமதம், கவனக்குறைவு, குறைந்த முயற்சி செயல்திறனை குறைக்கத் தொடங்குகின்றன. இழப்புகள் அதிகரித்தால் வாடகை மற்றும் சம்பளம் செலுத்தப்படாமல் போகும். நிறுவனம் மட்டுமல்ல, பல குடும்பங்களும் பாதிக்கப்படும். பிரவின் இன்ஜினியரிங் களத்தில் இறங்குகிறது. தணிக்கை செயல்பாடுகள், இடைவெளிகளை கண்டறிதல் மற்றும் தெளிவான மீட்பு வரைபடத்தை வரைதல். பயிற்சி, தெளிவான எஸ்ஓபிக்கள், ஸ்டாண்டர்டு ஆபரேட்டிங் புரோசீஜர்கள், கேபிஐகள், கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ்கள் மற்றும் அங்கீகார திட்டங்கள் மூலம் ஒழுக்கம் மற்றும் உற்பத்தித் திறன் மீட்டெடுக்கப்படுகின்றன. வழிகாட்டுதல் மற்றும் குழு பணியுடன் நிறுவனம் மீண்டு வருகிறது, குடும்பங்கள் பாதுகாப்பாக உள்ளன மற்றும் வணிகம் வளர்கிறது. பிரவின் என்ஜினியரிங், நல்வாழ்வு மற்றும் வளர்ச்சிக்கான உங்கள் வழிகாட்டி. சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S F No. two seven four O P P T O Channakrai Set Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
உங்கள் ஆதரவு எங்களை முன்னோக்கி நகர்த்துகிறது. உங்கள் ஆதரவை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம்.